Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல ஒழுங்கெடுக்கிற ஹாம்ஸ்டர்ல இருந்து ஓலையை காட்டி கூப்பிடுற மான்ஸ்டர் வரைக்கும், மேற்கொண்டு கம்பியில மாட்டின மாடுல இருந்து காக்கி துப்பி போட்ட நாய் வரைக்கும் பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் உங்க பிரச்சனை ஓரடிச்சிட்டு சரி வாங்க போலாமா? உங்க ரெண்டு பேரால அந்த இதுல படுக்க முடியாதுன்னா ஒருத்தனால தான் படுக்க முடியும்னா அவனுங்க படுத்துட்டானாங்களாமா. அதால நான் சொன்னது தப்புன்னு பெருமையா பாக்குறாங்க.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
எவ்வளவு சந்தோஷம் பாருங்க சார். பசியில கிடந்தவனுக்கு பிரியாணி கிடைச்ச மாதிரி அந்த மீனை பார்த்தோன்னே துள்ளி ஓடி வரான்.
ஏ சுரேஷே டாடா கோச்சடா என்னடா சுரேஷே.
அது கொஞ்ச நேரம் வரைக்கும் அவன் மூலம் நல்லா தான் வேலை செஞ்சு நின்றுது. மழை டைம்ன்றதால மண்ணு பட்டு கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுச்சு.
I'll show you the lampada.
அதான் குளிர்ல கை கால்லாம் நடுங்குது இல்ல, வெளியே வரலாம்ல. நான் குளிச்சே தீருவேன்னு குளிச்சா
கடல் ராசானா கடல் ராசானா.
இது பாலாறு,
நாங்க கோளாறு. எப்படி
டே ஓனரே, இன்னைக்கு நான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இல்ல, செம்ம அழகா இருக்கு. ஐயோ டச்சப்பாவா.
ஒரு ஜாடையில பார்த்தா வாழ்வே மயம் கமல் மாதிரியே இருக்கு.
கமல் மாதிரியா? ஈஸி.
தொண்டை தண்ணி வாத்துற அளவுக்கு கத்தனா பரவாயில்லைங்க, அவன் தொண்டையே போற அளவுக்குலாம் கத்துறான்.
பட்டா மாமே.
ஏன்டா உள்ள போயிட்டு வரதுக்குள்ள ஒரு டசன் முட்டையை பச்சை முட்டையை முழுசா முழுங்கி வச்சிருக்கிறோம். நான் உனக்கு என்னடா பண்ணல?
Did you just eat an entire carton of eggs?
அவர் கிளம்புறதுக்கு சும்மாவே ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். அவரே கிளம்பி நிக்கிறாருன்னா ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிடாதீங்க.
ஹபீபி துபாய் சொல்லுங்க. ஹபீபி கம் டு துபாய். நீயே தான்டா, நீயே தான்டா. மண்ணு கொத்திக்கிட்டு நான் துபாய் இளவரசர் மாதிரி எங்க
நான் போட்ட காஸ்டியூம்ல என் வீட்டு நாய் அவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறான் பாத்தீங்களா?
எல்லாருமே பொண்டாட்டி புள்ள வச்சுக்கிறாங்க. யாரு பாவமோ யாரும் விடாது, நான் சொல்றேன்.
அவருக்கு இன்னைக்கு சம்பளத்தோட லீவு கொடுத்துட்டாங்களா, என்ன ஒழுங்கு எடுத்துங்கிறார். ஒரே ஒரு நிமிஷம் இருக்கு, தலைகாணியால கொண்டு அடிச்சுட்டு வந்துடுறேன்.
என் உயிரை காப்பாத்திக்கிறது பேர் ரவுடிசம்னா அதை நான் எத்தனை டைம் வேண்டாலும் செய்வேன்டா.
அவன் பாட்டுன்னு செவனேன்னு காலை கையை பொழந்துட்டு எவன் பிரச்சனை எனக்கு என்னன்ட்டு நடு ரோட்ல படுத்து தூங்கினா அவன்கிட்ட போய் நோண்டுறது.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
கோடவாகம்.
ரெண்டு பேருக்கு சண்டை. ஒருத்தனமா சண்டை போறதுக்கு தான் ரெடியானா, இன்னொருத்தவன் என்ன நினைச்சானே தெரியல, அவன் பாட்டுன்னு கண்ணை மூடிட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அஞ்சு நிமிஷத்துக்கு. ஏக்கா அவனை நடக்க வைக்கிறதுக்கு நீங்க பிராங்க் பண்ணி அவன் அவன் சைஸ் எல்லாம் பாருங்க, படத்துல பாக்குற டைனோசர் மாதிரி இருக்கிறாங்க.
அந்த பையனுக்கு பயம் இல்ல.
Come on, boy. Come on. Good boy.
ஏன் தூரம் வந்தீங்கன்னா சாதாரணமாலாம் நிக்க மாட்டீங்களோ? கம்பிக்குள்ள கையை சுத்தி தான் நிப்பீங்களா? சரி நான் எடுத்து விடுறேன், ஆனா கிட்ட வந்தோடனே உதைக்க கூடாது.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல,
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
சொன்னா இவன் புரிஞ்சுக்கவும் மாட்டே. அவனுங்கெல்லாம் நாய் குட்டிடா, நீ ஒரு பச்சை கிளி பச்சை கிளி மூலையில ஏறுதா இல்லையா?
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
புது விதமான டிஷ்ன்னு சொல்லிட்டு லைட்டா எடுத்து வாயில ஊட்டி விட்டான். பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன், அதான் வாயில டைப்பிங் போடுது.
என்ன இது?
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
அந்த பொம்மையை வாங்கி தந்ததே நான் தான், அதை புடிங்கிறோன்னு சொல்லிட்டு என்ன சந்தேகமா பாக்குற பத்தியா?
சந்தேகப்படவும் முடியல, சந்தேகப்படாம இருக்கவும் முடியல.
ஹை மெயின்டெனன்ஸ் நாயெல்லாம் கிடையாதுங்க, பாக்கிறதுக்கு தான் ஹை பட்ஜெட் நாய் மாதிரி இருக்கும். ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தீங்கன்னா குரங்கு மாதிரி உட்காந்து சாப்பிட்டு போயினே இருப்பான்.
அவரா பயங்கரமானவராச்சே.
யார் அவன்?
வேற யாரு? நான் தான்.
பாருடா நல்லா பாரு எப்படி கத்துறன்னு பாரு. இந்த இந்த சவுண்டெல்லாம் வச்சுட்டு எதுக்கு நீ சண்டைக்கு போற? இரும்பு கம்பி வெல்டு வைக்கிற மாதிரி இது.
பொய் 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 பொய். சுத்தி கேமரா வச்சிருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசுறத நம்மளுக்கே தெரியாம படமா எடுத்து போட்டு காட்டுவாங்கப்பா.
ஏன்டா இயற்கை வளங்களோட வளங்களா வாழ்ந்துகிட்டு இருந்த என்ன தூக்கிட்டு வந்து மெட்ரோ ட்ரெயின் உள்ள போட்டு கண்ணாடி வழியில அதெல்லாம் பார்க்க வச்சிட்டீங்களாடா டேய்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ சப்பத்தி.
அப்படி ஒரு காதலுங்க, தெய்வீக காதல்லாம் தாண்டி போயிடுச்சு. கோல்டன் ரிட்ரீவருக்கும் குதிரை குட்டிக்குமான காதல் அது.
உன்னை பார்த்ததுக்கு பின்னாலதான் எனக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு, காதல் பைத்தியம்.
பாரு பொட்டிக்குள்ள அடைய முடியும். நீ பாஞ்சு கிலோ பேக் தூக்கிட்டு போக முடியும் தானே சொன்னா, பதினேழு கிலோ வந்து ரெண்டு கிலோ முடிய வெட்டி கொண்டு வந்திருக்கான். ஒழுங்கா கூட்டும் போயிரு.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியா?
இந்த ஆளே அழுகிற நீ.
அவன் கைய வைக்கலாம், அவன் தாராளமா கைய வைக்கலாம். ஏன்னா அவன் ஒரு நாள் வந்துட்டு போறவன். நீ கைய வச்சனா எட்டி எட்டி ஓதிப்பேன்.
கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
பிடிச்சு உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது.
என்னத்தா ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறியா? கர்டைன்ஸ் மாதிரி வாங்கி போட்டு அங்கங்க காலை மாட்டின்னு சுத்தினுக்கிறேன்.
Are you stuck? Are you stuck? Are your little legs stuck? Your legs are too little. There we go.
இப்ப எதுக்கு என்ன அப்படி பாக்குற? கையை எடுத்தனா நான் அப்படிதான் பாப்பேன். நீ கையை வச்சு கொஞ்ச நேரம் காலைல இருந்து சாயங்காலம் வரைக்கும். வயசாகிறதால கொஞ்சம் பவர் பத்த மாட்டேங்குது. கையை பிடிச்சி தூக்கி விட்டாதான் உட்காரவே முடியுது.
எல்லாம் மீறி போறீங்களா? ஒவ்வொரு தோளுக்கு ஒரு தலை வரலாம். எரியறாங்க, ஆனா எங்க இருந்து எரியறாங்க தெரியலையே.
நீ வேற கோவமா இருக்கிற, நூடுல்ஸ் வேற சாப்பிட போற, நீ வருவியானான்னு தெரியல.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
அடுத்தவனோட அவசரத்தை தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கூட. அப்ப அவசரம் உனக்கு வந்தாதான்டா தெரியும் அதெல்லாம்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அவன மாதிரி ஒருத்தனை பார்த்ததே இல்லைங்க. டைனோசருக்கு கை கால் முளைச்ச மாதிரி ஒரு உருவம்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லா.
நூடுல்ஸ் ஸ்பூன்ல அள்ளி தின்ற நீ எங்க? கட்டையை புடிச்சு ஊசி தின்ற நான் எங்க?
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா.
ஆனா நான் அப்படி இல்லடே.
சை, பிக்னிக்கா பிக்னிக். ஒரு சாத்துக்குடி கேக்குற தர மாட்டானுங்க, அப்புறம் என்ன பிக்னிக்? சிட்டிக்குள்ளாரே வாழ்ந்தவருங்க. வயக்காட்டு பக்கம் கூட்டு போனோடனே தன்னை ஒரு முயலா ஐடென்டிஃபை பண்ணிக்கினாரு.
நான் தனிக்காட்டு ராஜாடா, சொன்னா கேளுங்கடா, வந்து திறந்து விடுங்கடா.
சரி, முத நாள் ஸ்கூல் எப்படி போச்சு? அதை ஏன் கேக்குற?
You have a good day playing with Albie and Jimmy and Fiona. Yeah. To share your toys.
அடுத்த அடுத்த பூனைங்களாம் எல்லாத்தையும் அடிச்சுன்னு உடச்சுன்னு எப்படி இருக்குதுங்க, எவ்வளவு பொறுப்பா உக்காந்துக்கிறானுங்க பாருங்க சார்.
நம்மளை சுத்தி நிக்கிறானுங்களே, இவனுக்கு பூரா கொலகாரனுங்க.
இன்னைக்கு நான் கடைக்கு குச்சி மிட்டாய் வாங்க போறேன். யார் யார் வரீங்க கை தூக்குங்க.
I have a question for everybody. Who wants to go to the Four Seasons Orlando?
Night ஏதோ தெரியாம கத்திட்டா நீ குளிர் காய வைக்கிற மாதிரி இல்ல, ரெண்டு அடி முன்னாடி போனா முடி போசிங்கிறோம், பேசி தீர்த்துக்கலாம்.
நான் கர்டைன்ஸ் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறேன்றதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஓகே?
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
Look at this fat ass, giant, morbidly obese.
Tissue paper எடுத்து அவனோட காதை துடைப்போமேன்னு தொடச்சா அவர் சொர்க்கத்துக்கே போயிட்டு வர்றாரு.